Hi viewers, மீண்டும் wheels on review Tamil channel மூலமாக உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியன் கார் மார்க்கெட்ல கார் வாங்கணும்னு முடிவு பண்ணக்கூடிய மேக்சிமமான எல்லாருமே பாத்தீங்கன்னா காரை லோன்ல தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி லோன் எடுக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு டவுட் ஆசிலேஷன் இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம car loan எடுக்கும்போது மேக்ஸிமம் எவ்வளவு டவுன் பேமெண்ட் கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம எவ்வளவு தூரத்துக்கு மேக்ஸிமம் இஎம்ஐ வைக்கிறது நமக்கு ஒரு பாதுகாப்பான விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம அந்த இஎம்ஐயோட காஸ்ட் எவ்வளவு நம்ம பிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டவுட் ஆசிலேஷன் எல்லாருக்கிட்டையுமே இருந்துகிட்டு இருக்கும். சோ நாம இன்னைக்கு இந்த ரிவ்யூல ஒரு ரூல் இருக்கு. அது என்ன ரூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 4 10 அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்கு. சோ இந்த ரூல் அடிப்படையை வச்சு நம்ம லோன் எடுத்தோம்னா அதுல எவ்வளவு இஎம்ஐ நம்ம பே பண்ணணும், அது மட்டும் இல்லாம இந்த இஎம்ஐயோட பீரியட் மேக்ஸிமம் எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கிளியர் கட் ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். சோ நாம இன்னைக்கு இந்த ரிவ்யூல இந்த ஒரு ரூல் என்ன சொல்லுது, இந்த ரூல் அடிப்படையா வச்சு நாம ஒரு கார் எடுக்கலாமா வேண்டாம் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்கள் பற்றி செய்திகள், ரிவ்யூஸ், கம்பேரிசன் எல்லாமே உங்களுக்காக நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ரிவ்யூ பார்க்கலாம். இந்த ரூலை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். ரூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 20 4 10. 20ங்கிறது டவுன் பேமெண்ட், 4ங்கிறது நீங்க கொடுக்கக்கூடிய இஎம்ஐயோட பீரியட், 10ங்கிறது உங்களுடைய இஎம்ஐயோட வேல்யூ. இதுல முதலாவது ரூலுங்கிறது 20. இந்த 20ங்கிறது நீங்க ஒரு கார் எடுக்கணும் முடிவு பண்ணும்போது அந்த காருடைய ஓவரால் பட்ஜெட் என்னவோ, அதாவது 10 லட்சம் ரூபாய்க்குள்ள ஒரு கார் எடுக்கிறீங்கன்னா இதுல மினிமம் 20% நீங்க டவுன் பேமெண்ட் பண்ணா மட்டும்தான் இது உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு விஷயமா இருக்கும். சோ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எந்த ஒரு ஷோரூம்ல போய் நீங்க கார் வாங்கணும்னு ஒரு தாட்டோட நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா இம்மிடியட்டா அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கிறது நீங்க ஜீரோ டவுன் பேமெண்ட்ல உங்களால கார் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான். அப்படி நீங்க ஜீரோ டவுன் பேமெண்ட் இல்லாம ஒரு 10% டவுன் பேமெண்ட் கொடுத்தா கூட இதையுமே அவங்க லோன்ல ஜீரோ ஆக்கி கொடுத்துருவாங்க. அதாவது எந்த ஒரு காசுமே கொடுக்காம உங்களை கார் எடுக்க வைக்கிறாங்க. இதன் மூலமா யார் உங்களுக்கு லோன் தரதோ அவங்களுக்கு பெரிய ஒரு ப்ராஃபிட் இருக்கும், உங்களுக்கு பெரிய அளவான ஒரு இழப்பும் இருக்கும். இதனால எப்பவுமே நாம கார் வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அந்த காருக்கு நீங்க எத்தனை லட்சத்துக்கு கார் எடுக்கிறீங்களோ அந்த அமௌண்ட்ல 20% மினிமம் நீங்க டவுன் பேமெண்ட் கொடுத்தா மட்டும்தான் அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இனி இரண்டாவது ரூல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 4. 4ங்கிறது வேற எதுவும் கிடையாது. நீங்க இஎம்ஐ எத்தனை வருடங்கள் எடுக்கணும் அப்படிங்கறத குறிக்கக்கூடியதான் இந்த 4ங்கிறது. மேக்சிமமா 4 வருடத்துக்கு மேல நீங்க இஎம்ஐ போக கூடாது அப்படிங்கறதான் மிகப்பெரிய கார் அனாலிசிஸ். அது மட்டும் இல்ல லோன் கொடுக்கக்கூடிய அனாலிசிஸ் எல்லாமே சொல்லக்கூடியது. இன்னைக்கு சேஃபஸ்டான ஒரு இஎம்ஐ பீரியடுங்கிறது 3 வருடங்கள். அதாவது உங்களுடைய ஒரு இஎம்ஐ பீரியட் 3 வருடமா இருந்தா கண்டிப்பா அந்த கார்ல நீங்க போடக்கூடிய காசுங்கிறதுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதை கடந்து 4ங்கிறது மேக்சிமம். 4 கடந்து 5, 6, 7ன்னு போனீங்கன்னா இது கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை கொடுக்கும். இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் 7 வருடங்கள் வரைக்கும் உங்களுக்கு இஎம்ஐயோட டேர்ன் ஓவர் பீரியட் வச்சிருக்காங்க. இப்படி 7 வருஷத்துக்கு உண்டான டேர்ன் ஓவர் பீரியடுக்கு நீங்க போறீங்கன்னா நீங்க எவ்வளவு ரூபாய்க்கு கார் எடுக்கிறீங்களோ இதுல இருந்து மினிமம் 30-40% நீங்க லோன்ல இன்ட்ரெஸ்டா நீங்க பே பண்றீங்க. இதன் மூலமா நீங்க எடுக்கக்கூடிய கார்ல உங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டுமே இல்லாம இருக்கும். சோ எப்பவுமே ஒரு கார் எடுக்கும்போது உங்களுடைய இஎம்ஐயோட பீரியடுங்கிறது மேக்சிமமா 4 வருடங்கள் வைங்க. அதுக்கு மேல எந்த ஒரு காருக்குமே நீங்க இஎம்ஐ பீரியட் வைக்காதீங்க. அப்படி வச்சீங்கன்னா அது கண்டிப்பா உங்களுக்கு பெரிய ஒரு நெகட்டிவ் கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு மிகையான உண்மை.
இனி மூணாவது ரூலுங்கிறது 10. இந்த 10 எதை குறிக்கும் அப்படின்னா உங்களுடைய இஎம்ஐனுடைய லோன் வேல்யூ என்ன அப்படிங்கிறது. அதாவது உங்களுடைய ஒட்டுமொத்த இன்கம் என்ன அப்படிங்கிறத முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கலாம், அல்லது 10,000 ரூபாய் சம்பளம் வாங்கலாம், இல்ல 2 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கலாம், இல்ல உங்களுடைய பிசினஸ்ல இருந்து 1 லட்ச ரூபாய் மாசம் மாசம் வந்துகிட்டு இருக்கலாம். இப்படி உங்களுடைய ஒட்டுமொத்த ஒரு மாதத்தினுடைய இன்கம் என்ன அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இதுல 10% மட்டுமே உங்களுடைய இஎம்ஐ வேல்யூவா இருக்கணும். அதை நீங்க 1 லட்ச ரூபாய் இன்கம் வாங்கக்கூடிய ஒரு ஆளா இருந்தா உங்களுடைய இஎம்ஐ வேல்யூங்கிறது 10,000 ரூபாய் மட்டும்தான் இருக்கணும், அதுக்கு மிகாம இருக்கணும். என்கிட்ட நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், 1 லட்சம் ரூபாய் நான் இன்கம் வருது, நான் ஏன் 20% பே பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. இது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான், நீங்க எவ்வளவு நாள் பே பண்ணிக்கலாம். இருந்தாலும் அனாலிசிஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நம்மளோட இன்கம் என்னவோ அந்த இன்கம்ல நமக்கு கிரெடிட் கார்டு இருக்கும், அதனுடைய பேமெண்ட் போயிட்டு இருக்கும், நம்மளுக்கு ரெண்டல் போய்கிட்டு இருக்கும், இல்ல வேற ஏதாவது லோன் வச்சிருப்போம் அந்த லோன் போய்கிட்டு இருக்கும். இதை கடந்து நம்மளோட பிள்ளைகளுடைய படிப்பு, நம்மளுடைய இதர செலவுகள் நிறைய போயிட்டு இருக்கும். இது எல்லாமே கடந்து நமக்கு சேவிங்ஸ்ங்கிறது கண்டிப்பா இருந்தே ஆகணும். ஸோ இது எல்லாமே கடந்து நமக்கு மிச்சம் 20% வருதுன்னா நீங்க பே பண்ணிக்கலாம். பட் அனாலிசிஸ் இன்னைக்கு இந்தியன் சொசைட்டி என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா 20% வராது. எல்லாருடைய சேலரியிலுமே நீங்க 10% மட்டும் தான் இஎம்ஐ பே பண்ணணும். அப்படி இருந்தா மட்டும் தான் உங்களால உங்க குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு பாதுகாப்பான சேவிங்ஸ் உங்களால பண்ணிக்க முடியும். இதை கடந்து நீங்க 10% மேல போகும்போது உங்களால பணத்தை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்கும். இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 40,000 50,000 ரூபாய் தான் அவங்களுடைய சம்பளமே இருக்கும். அவங்க போய் ஒரு கார் எடுப்பாங்க, அந்த கார் 5 வருடங்கள் இஎம்ஐ போட்டிருப்பாங்க. அந்த இஎம்ஐ வேல்யூமே பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் வரைக்கும் கொடுத்திருப்பாங்க. சோ இது என்ன தெளிவா சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது 50,000 ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆள் 15,000 ரூபாய் இஎம்ஐ கொடுத்து எடுக்கிறாங்கன்னா அவங்க வாங்கக்கூடிய சம்பளத்துல 30% அவங்க இஎம்ஐ பே பண்றாங்க. அப்படி 30% இஎம்ஐ பே பண்ணும்போது அவங்க அவங்க குடும்பத்துக்காக பாதுகாக்க வேண்டிய பணத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டை அவங்க இஎம்ஐ பே பண்ணிட்டு இருக்காங்க. அது கண்டிப்பா நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பா இருக்கும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா நாம பல விஷயங்களை யோசிச்சு வச்சிருப்போம் ஃபியூச்சருக்காக, அது எதையுமே நம்மளால தெளிவா பண்ண முடியாது. சோ இந்த ரூலை பொறுத்த வரைக்கும் 20, 4, 10. 20ங்கிறது டவுன் பேமெண்ட் குறிக்குது. அதாவது உங்களுடைய ஒட்டுமொத்த பேமெண்ட்ல 20% நீங்க கண்டிப்பா டவுன் பேமெண்ட் பண்ணியே ஆகணும். இரண்டாவது 4ங்கிறது உங்களுடைய இஎம்ஐ பீரியட். உங்களுடைய இஎம்ஐ பீரியட் மேக்சிமமா 4 வருடங்கள் தான் இருக்கணும், இதை மிகாம இருக்கணும். அதையும் தாண்டி நீங்க 5, 6, 7ன்னு போறீங்கன்னா இது உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். இனி மூணாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 10. அதாவது உங்களுடைய ஓவரால் பட்ஜெட்ல 10% மட்டுமே உங்களுடைய இஎம்ஐயோட வேல்யூவா இருக்கணும். சோ இந்த ரூல் எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட் மட்டும் இல்லாம உலகத்துல எந்த ஒரு கார் மார்க்கெட் எடுத்தீங்கனாலும் ஒரு காரை நீங்க ஷோரூம்ல இருந்து வாங்கிட்டு உங்களை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்த பிறகு நீங்க இரண்டாவது நாளே அல்லது மூன்றாவது நாளே அல்லது ஒரு மாதம் கழித்தோ 2 மாதம் கழித்தோ இந்த ஒரு காரை நீங்க விற்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பா 20-30% அந்த ஓவரால் பட்ஜெட் உங்களுக்கு பெரிய அளவுல டிராப் இருக்கும். காரை பொறுத்த வரைக்கும் டிப்ரிசியேஷன் அசெட் தான் இந்த ஒரு காருங்கிறது. சோ அதனால எப்பவுமே ஒரு கார் எடுக்கும்போது ரொம்ப தெளிவா இருக்கணும். நாம 10 லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு கார் எடுக்கணும்னா இன்ட்ரெஸ்ட்ங்கிறது மேக்சிமம் ஒரு 70,000 80,000 வரைக்கும் பே பண்ணலாம். அதே நீங்க இஎம்ஐ 5 வருஷம் 6 வருஷம் 7 வருஷம் எடுத்துட்டு போயிட்டு இஎம்ஐயோட வேல்யூவை நீங்க அதிகப்படுத்திட்டு போறீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாம ஒரு சுமையா இருக்கும். முதல்ல கார் வாங்கணுமா வேண்டாமா அப்படிங்கறத நீங்க தெளிவா எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ஒரு ரூலுக்குள்ளாடி உங்களுடைய பட்ஜெட் வரும் அப்படின்னா மட்டும்தான் நீங்க கார் வாங்கணும். அது இல்லாம கார் வாங்குறது மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கும். இன்னைக்குள்ள காலகட்டத்துல ஒரு 10 வருடங்கள் ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாடினா அது வேற. இன்னைக்கு இந்தியன் கார் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும், இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எக்கனாமிக்கல் சிச்சுவேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த ரூலை நீங்க ஃபாலோ பண்ணா மட்டும்தான் அது உங்களுக்கு சேஃபஸ்டான விஷயமா இருக்கும். ஸோ அதனால என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் தெளிவுபடுத்திக்கிறது, இந்த ரூலை ஃபாலோ பண்ணாம எந்த ஒரு காரும் வாங்காதீங்க. இது எல்லாமே கடந்து மிகப்பெரிய ஒரு உண்மையான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்குள்ள காலகட்டத்துல நாம ஒரு புது கார் வாங்குறதை விடையும் யூஸ்டு கார் வாங்குறது கண்டிப்பா நமக்கு பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு விஷயம். ஒரு புது கார் வாங்குறீங்க அப்படின்னா அது 10 லட்ச ரூபா வரைக்கும் நீங்க கொடுக்குறீங்க. அப்படி 10 லட்ச ரூபா கொடுத்து எடுக்கக்கூடிய ஒரு காரை 5 வருடங்கள் நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு திரும்ப விற்கும் போது மினிமம் நீங்க 50-ல இருந்து 60% உங்களுக்கு பெரிய டிப்ரிசியேஷன் இருக்கும். அதாவது நீங்க 10 லட்ச ரூபாய்க்குள்ள கார் எடுக்கிறீங்கன்னா இதுக்கு நீங்க 5 வருஷம் மினிமம் இஎம்ஐ பே பண்ணிருப்பீங்க. அப்படி இஎம்ஐ இன்ட்ரெஸ்ட் வேல்யூ ஒட்டுமொத்தமா போட்டு பார்க்கும்போது இந்த 10 லட்ச ரூபாய் காருங்கிறது மினிமம் 13 லட்ச ரூபாய் நீங்க பே பண்ணிருப்பீங்க. இனி 5 வருடங்கள் கழித்து இந்த ஒரு காரை நீங்க விற்கணும்னு முடிவு பண்ணும்போது மினிமம் உங்களுக்கு 4ல இருந்து 5 லட்ச ரூபாய் தான் கிடைக்கும். அதாவது சுருக்கமா சொல்லணும்னா நீங்க 10 லட்ச ரூபாய்க்குள்ள காரை எடுத்து 13 லட்ச ரூபாய் பே பண்ணி விற்கும் போது 5 லட்ச ரூபாய்க்கு நீங்க விற்கும் போது இந்த கார்ல உங்களுக்கு 8 லட்ச ரூபாய் மிகப்பெரிய நஷ்டத்தை கொடுத்திருக்கு. அதே நீங்க யூஸ்டு கார் ஒண்ணு நீங்க ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு ஒரு யூஸ்டு காரை நீங்க வாங்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு காரை நீங்க 5 வருஷம் கழிச்சு விற்கும் போது மேக்சிமம் ஒரு 3 லட்சத்துல இருந்து 3.5 லட்ச ரூபாய்க்கு உங்களால இந்த காரை விற்க முடியும். உங்களுடைய நஷ்டங்கிறது மேக்சிமம் 2 லட்சமா தான் இருக்கும். அதனால என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் தெளிவுபடுத்திக்கிறேன், இன்னைக்குள்ள காலகட்டத்துல உங்ககிட்ட நிறைய காசு இருக்கு அப்படின்னா நீங்க டைரக்டா போயிட்டு ஒரு புது கார் வாங்கலாம். அது இல்ல அப்படின்னா என்ன பொறுத்த வரைக்கும் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை நான் தெளிவுபடுத்திக்கிறேன், ஒரு புது கார் வாங்குறதை விட நீங்க யூஸ்டு கார் வாங்குறது ஒரு பெட்டரான ஆப்ஷனா இருக்கும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நோட் பண்ணிக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யூஸ்டு கார் வாங்கும்போது அந்த காரினுடைய மேக்சிமம் பீரியட்ங்கிறது 5 வருஷமா இருக்கணும். அதான் நம்ம இன்னைக்கு 2022ல இருந்துகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம எடுக்கக்கூடிய காருங்கிறது 2017க்கு பிறகு எடுத்த காரா இருக்கணும். மேக்சிமமா ஒரு 75,000 கிலோமீட்டருக்கு மிகாம ஓடி இருக்கணும். அதாவது 75,000 கிலோமீட்டருக்கு உள்ளாடி ஓடி இருக்கக்கூடிய ஒரு காரை நீங்க எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா அந்த கார் பெர்ஃபெக்டான காரா இருக்கும். இது எல்லாமே கடந்து சிங்கிள் ஓனர் காரா இருந்தா அது இன்னுமே பெர்ஃபெக்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம டேரக்டாவே அவங்க கம்பெனிலே சர்வீஸ் பண்ணிட்டு மெயின்டைன் பண்ணிக்கக்கூடிய ஒரு காரா இருந்தா நீங்க தைரியமா நம்பி அந்த காரை எடுக்கலாம். அவ்வளவு பெர்ஃபெக்டான கண்டிஷனோட அந்த கார் இருக்க போகுது. சோ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் நான் தெளிவுபடுத்திக்கிறேன், இன்னைக்குள்ள காலகட்டத்துல நீங்க கார் வாங்குறதா இருந்தா அதை இந்த ரூலை பயன்படுத்தி அந்த காரை வாங்குங்க. அதாவது 20 4 10, 20ங்கிறது டவுன் பேமெண்ட், 4ங்கிறது மேக்ஸிமம் இயர் ஆஃப் இஎம்ஐ, 10ங்கிறது உங்களுடைய ஓவரால் பட்ஜெட்ல 10% மட்டும் தான் உங்களுடைய இஎம்ஐ வேல்யூவா இருக்கணும். அப்படி பயன்படுத்தி ஒரு புது கார் வாங்குங்க. இதை கடந்து என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க புது கார் வாங்குறது வரையும் யூஸ்டு கார் வாங்குறது கண்டிப்பா உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் இன்னைக்குள்ள காலகட்டத்தில் பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. ஸோ நான் இன்னைக்கு கொடுத்த இந்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் கண்டிப்பா உங்களை ஃபுல் பண்ணிருக்கும் நம்புறேன். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பின் விவேக். Thank you.